Hey guys, welcome to Madras Family Vlogs. இந்த வீடியோல சிக்கன் பக்கோடாவோட ரெசிபி டீடைல்டா கொடுத்துருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க எப்படி இருந்துச்சுன்னு. எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இந்த வருஷத்தோட தொடக்கம் எல்லாருக்குமே கண்டிப்பா நல்லதாவே இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த ரெசிபி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஒரு ஒன் கேஜி போல சிக்கனை இந்த மாதிரி சின்ன சின்னதா வந்து பீஸ் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். நம்ம சிக்கன் கடையில கேட்டாலுமே இந்த மாதிரி ஷேப்ல கட் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியா கட் பண்ணாதான் நல்லா மசாலா பிளெண்ட் ஆகி நல்லா ஊறி வரும். அதே போல நல்லா வேகும். ஸோ நம்ம இந்த சைஸ்ல கட் பண்ணிக்கிறது தான் பெட்டர். எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ மசாலா ஆட் பண்ணிட்டு இருக்கேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஆட் பண்ணிட்டு இருக்கேன். மிளகாத்தூளே நல்லா கலரா இருந்துச்சு, வீட்டில் அரைச்சது தான். ஸோ நான் ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் ஆட் பண்ண மாட்டேன். உப்பு தேவைக்கேற்ப போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல நான் போட்டிருக்கேன். சிக்கன் பக்கோடா பொறுத்த வரைக்கும் நிறைய மாவு ஐட்டம்லாம் ஆட் பண்ணக்கூடாது. அடுத்து கெபாப் மசாலா எடுத்து வச்சிருக்கேன். இது மீன் மார்க்கெட்ல மோஸ்ட்லி கிடைக்கும். இது வந்து வாங்கி வச்சுக்கோங்க. கபாப்லாம் செய்யும் போது ரொம்ப டேஸ்ட் கொடுக்குது. இது ட்ரை பண்ணி பாருங்க. இதுல இருந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு ஆஃப் லெமன், ஒரு டேபிள் ஸ்பூன் போல இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமா கரம் மசாலா. கரம் மசாலா வீட்டில் அரைச்சது தான், காட்டுறேன் பாருங்க. ரொம்ப கொஞ்சமாக தான் ஆட் பண்றேன். நல்லா ஹெவியா இருக்கு வீட்டில் அரைச்சதால, நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கு. ஸோ கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், அதுவே போதும். இந்த ஸ்டேஜ்ல உங்களுக்கு வேணும்னா பச்சை மிளகாவும் சோம்பு இது ரெண்டுத்தையும் மிக்சியில போட்டு நல்லா மைய அரைச்சி இதுல ஊத்தி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதை ஆட் பண்ணும்போது நம்ம ரோட் கடையில வாங்கி சாப்பிடுற சிக்கன் பக்கோடா டேஸ்ட் அப்படியே வந்து இதுல கிடைக்கும். நீங்க ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னைக்கு நான் அதை ஆட் பண்ணல, பட் ரெகுலரா செய்யும் போது நாங்க இதை ஆட் பண்ணி தான் செய்யறது. இன்னைக்கு வந்து அதை நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இன்னொரு வாட்டி செய்யும் போது கண்டிப்பா நான் அதை ஆட் பண்ணி உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஃபர்ஸ்ட் நான் தண்ணி எதுவும் ஆட் பண்ணாம மசாலாவோட அந்த சிக்கனை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு இருக்கேன். நம்ம ஃபர்ஸ்டே தண்ணி ஆட் பண்ணிட்டோம்னா மசாலாலாம் திட்டு திட்டு ஆயிடும். ஸோ நான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சிடுவேன். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் தண்ணி தெளிச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான் தண்ணி ஆட் பண்ணணும், ரொம்ப ஆட் பண்ணிடக்கூடாது. பாருங்க, இவ்வளோதான் நான் எடுத்திருக்கேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல தான் நான் எடுத்திருக்கேன். அதை ஆட் பண்ணிட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். நம்ம நிறைய மாவு ஐட்டம் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா சிக்கன் பக்கோடாவோட ஸ்டேஜ் மாதிரி போண்டா ஸ்டேஜுக்கு வந்துடும். ஸோ மசாலா வந்து தேவைப்படுற அளவுக்கு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவே மசாலாலாம் நல்லா கோட் ஆகி வந்திருக்கு பாருங்க. மாவெல்லாம் அதிகமாக ஆட் பண்ணிட்டோம்னா அது நல்லா இருக்காது. அவ்வளோதான், அழகா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு டைம் இருக்கு அப்படின்னா ஒரு த்ரீ ஹவர்ஸ் போல வெளியவே வச்சு ஊற வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சு எடுத்துக்க போறேன். உங்களுக்கு டைம் இருக்குன்னா டூ த்ரீ ஹவர்ஸ் வந்து கண்டிப்பா நீங்க ஊற போட்டுக்கோங்க. மசாலாலாம் உள்ள இறங்கி நல்லா ஜூஸியா வரும்.
இந்த ஸ்டேஜ்ல கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அதை கிளிப் எடுக்க மறந்துட்டேன். இதை கவர் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. கருவேப்பிலை கொஞ்சம் அதிக குவான்டிட்டியில போட்டுக்கோங்க. அந்த சிக்கனோட சாப்பிடும் போது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெயில போடும்போது கரிஞ்சிடுமா அப்படின்னா கண்டிப்பா கரியாது. ஒரு ஆஃப் அன் ஹவர் போல தான் நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருக்கேன். நல்லா ஊறி வந்திருக்கு. காட்டுறேன் பாருங்க எடுத்து. அழகா ஊறி நல்லா ரெடியா இருக்காங்க. ஒன்னொன்னா எடுத்து போட்டு பொரிச்சிடலாம். இந்த அளவுக்கு மசாலாவே நல்லா ஊறி அழகா கோட்டாய் வந்திருக்கு பாருங்க. அதிகமான மாவெல்லாம் ஆட் பண்ண தேவையில்ல. இந்த மசாலாவே போதும். இதுவே அழகா கோட்டாயி நல்லா ஊறி வந்துடும். ஒரு ரெண்டு மூணு பீஸ் கையில எடுத்துக்கலாம். பட் விடும்போது ஒன்னு ஒன்னா விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடணும். கொஞ்சம் மீடியம் ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஒன்னு ஒன்னா எடுத்து விட்டுட்டு இருக்கேன் இப்போ. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் மீடியம் ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கோங்க. ஃபாஸ்டா வச்சுக்கிட்டீங்கன்னா மேலெல்லாம் கரிஞ்சிடும், உள்ள வெந்து வராது. சிம்மில் வச்சுட்டீங்கன்னா எண்ணெய்லாம் குடிச்சிடும். ஸோ மீடியம் ஹை ஃப்ளேம்ல வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லாம் கரெக்டா வெந்து வந்துடும். எண்ணெய் நல்லா சலசலன்னு கொதிச்சுட்டு இருக்கு. இந்த சலசலப்பு வந்து கொஞ்சம் அடங்குனதுக்கு அப்புறம் நம்ம எடுத்துடலாம். இந்த பபிள்ஸ்லாம் கம்மியானதுக்கு அப்புறம் தான் நம்ம எடுக்கணும். இதெல்லாம் எடுத்து போடுறதுக்கு ஒரு ஸ்டெய்னர் ஒன்று எடுத்திருக்கேன். ஸ்டெய்னருக்கு கீழே வைக்கிறதுக்கு ஒரு பிளேட் ஒன்று எடுத்திருக்கேன். நான் இன்னைக்கு டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணல. ஸோ அதுக்காண்டி கீழே ஒரு பிளேட் வச்சுட்டோம்னா அந்த ஆயில் எல்லாம் கீழே கலெக்ட் ஆயிடும். இந்த மாதிரி வச்சு போட்டுட்டோம்னா கீழே அந்த ஆயில்லாம் கலெக்ட் ஆயிடும். ஸோ நம்ம மேலே எல்லாத்தையும் பொரிச்சு போடும்போது அந்த ஹோல்ஸ் வழியே கீழே இறங்கிடும். ஸோ நான் டிஷ்யூ பேப்பர் இதுக்கு யூஸ் பண்ண மாட்டேன். எல்லா ஆயிலுமே இது கீழே வந்து இறங்கிடுது. ட்ரை பண்ணி பாருங்க. அந்த பபிள்ஸ்லாம் அடங்கியிருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். நம்ம போட்ட கருவேப்பிலை எல்லாம் கரிஞ்சிருக்காது, கிரீனிஷாவே இருக்கு பாருங்க. எல்லாம் அழகா பொரிஞ்சு வந்துடுச்சு. அப்படியே ரோட் கடையில சாப்பிடுற மாதிரி தான் இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மெட்ராஸ் ஃபேமிலி விளாக்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்க. Stay connected. Thank you.